பாருங்க, எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்கு பாருங்க. வாங்க எங்களுடைய லைவ் ஆல் my friends. அங்கே பாருங்க, வடை சுடுறோம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அருமையாக வடைங்க, உளுந்த வடை. இது வந்து பெண்களுக்கு இடுப்பு வலிக்கு, கால் வலிக்கு நல்லது. உங்கள் வீட்டில் சமைச்சு வாங்கி அரைச்சி கொடுங்க. எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. இதுதாங்க உளுந்த வடை. வாங்க my friends, லைவ்ல வாங்க உறவுகளே. உளுத்த வடை யாராருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட்ல வாங்க. லைவ்ல கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. Okay all my friends.
எண்ணெய் குடிக்கு தானே இருக்கு. ஏன் எண்ணெய் குடி?
ஏன் யாருமே சாப்பிடலையா? ஏன்?
நான் ஒரு வடை தான் சாப்பிட்டேன்.
அடக்காரா.
இன்னொரு வாட்டி செய்ய சொல்லு.
போண்டா போட்டு வை.
போண்டாடுறான்.
இப்பதான் சாப்பிட்டோம்.
வெறி வானல காட்டில பார்த்தோம்.
அரிசி மாவு கலக்கலையா?
தனி.
எண்ணெய் அப்புறம் உங்களுக்கு என்ன ஆகுது அதுக்கு படுக்கு.
சரி எடுத்த 1 லிட்டர் என்ன இல்லையா?
ம்.
1 லிட்டர்ல பார்த்தா நான் ஊத்தினேன். அட சீ, சீ, யானை சட்டில இருந்து அப்படி எட்ட போங்க.
சரி வா.
போனே போ. போடு. இருங்க ஆல் my friends, இப்போ வந்து உளுத்த வடை போட போகிறோம் பாருங்க. இங்க போடு. அங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக அங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. வாங்க ஆல் my friends, லைவ்ல வாங்க. உளுத்த வடை யாருக்கெல்லாம் பிடிக்கணும் கமெண்ட்ல கமெண்ட் சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க ஆல் my friends, எங்கள் லைவ்ல வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உளுத்த வடை யாராக்கெல்லாம் பிடிக்கணும் கமெண்ட்ல லைவ்ல சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே, வாங்க லைவ்ல. அங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. செவ செவேர்னு செவந்து போயிருக்கு பாருங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஆல் my friends, கமெண்ட்ல வாங்க உறவுகளே. இங்க பாருங்க, எங்க வீட்டுல வடை செய்யறோம் பாருங்க. உளுத்த வடை வேற லெவலுங்க, சரியான டேஸ்ட்டுங்க. கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே, ஏன் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? வாங்க my friends, லைவ்ல வாங்க உறவுகளை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட்ல வாங்க. ஆல் my friends, கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு யாருக்கும் பிடிக்காதா? ஆல் my friends, இந்த டிஷ் உங்களுக்கு யாருக்கும் பிடிக்காதா? அப்படியே லைவ்ல கமெண்ட்ல யாருமே வரவே மாட்டேங்கிறீங்க. முட்டை வடை உடம்புக்கு எவ்வளோ நல்லது தெரியுமாங்க? யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. இங்க பாருங்க, அருமையாக உளுத்த வடை. அங்க பாருங்க, செம்மங்க, வேற லெவலுங்க. எண்ணெயில எப்படி பூவாட்டம் வருது பாருங்க. எப்படி செவ செவேன்னு ஆகுது பாருங்க. அங்க பாருங்க. கமெண்ட்ல வாங்க. ஏன் யாருமே கமெண்ட்ல வரவே மாட்டேங்கிறீங்க? ஆல் my friends, வாங்க ஒரு வேளை லைவ்ல வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த டிஷ் உங்களுக்கு யார் யாருக்கு பிடிக்குமோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரிங்க ஆல்மா ஃப்ரெண்ட்ஸ், யாருமே வரவே மாட்டேங்கிறீங்க. அதோட நாளைக்கு சந்திக்கலாம். டாடா, பாய்.